முதல்ல உங்களை நாங்க வாழ்த்துறோம். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சூழல்ல எங்களோட சேனலுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து நாங்க சொல்லக்கூடிய நல்ல செய்திகளை நீங்க எல்லாம் கேட்டு மகிழ்ச்சி அடைந்து உங்களோட கருத்துக்கள் எல்லாம் தரீங்க இல்லையா? அதனால முதல்ல நாங்க உங்களை வாழ்த்துகிறோம், மனதார போற்றுகிறோம். இன்னைக்கு நம்மளுடைய செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, சாபம், ஒருவர் கொடுக்கும் சாபம் பலிக்குமா பலிக்காதா அப்படிங்கிறதா. உண்மையிலே இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் இந்த கேள்வி இருக்குதுங்க. இன்னைக்கு அறிவியல் ரீதியாகவும் பெரிய அறிஞர்களா என்ன சொல்றாங்கன்னா, சாபம்னே ஒண்ணு இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. இருக்கட்டுங்க, சாபம் ஒரு சிலர் இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. ஆனா அது பலிக்குதா இல்லையாங்கிறதா இங்க கேள்வி. இத நம்ம இலக்கியம் பதிவு செஞ்சிருக்குது. அந்த இலக்கியம் பதிவு செஞ்சதை இன்னைக்கு அறிவியலும் இதை ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எப்படின்னா, ஒரு நபர் வந்து இன்னொரு நபருக்கு கொடுக்கும் சாபம் அந்த நபர் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே இது பலிக்கும், இல்லைன்னா பலிக்காதுங்கிறாங்க. இதை நான் உங்களுக்கு ஒரு கதை வடிவுல இன்னைக்கு உங்களுக்கு நான் சொல்லி தர சொல்றேன். இந்த கருத்துக்களை நீங்க கேட்டுட்டு உங்களோட பொன்னான கருத்துக்களையும் எங்க சேனல்ல கொடுங்க. ஒரு மிகப்பெரிய பேரரசன், அவன் பாத்தீங்கன்னா தனக்கு திருமணம் ஆன உடனே, இன்னைக்கெல்லாம் எப்படி திருமணமான ஜோடிகள்லாம் ஒரு சுற்றுலாக்கு முதல்ல ஒரு ஹனிமூன்னு சொல்லக்கூடிய தேன் நிலவுன்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு போற மாதிரி இந்த பேரரசனும் போறாங்க. அவனுடைய மனைவியோட காட்டுக்கு போறான். இன்னைக்குதான் ஹோட்டல், அன்னைக்கெல்லாம் காடுதான். ஆனா கா ஹோட்டலும் காடுதான்னு வச்சுக்கோங்க இன்னைக்கும். அப்படி இவன் வந்து காட்டுக்கு போறான். இவன் மன்னன்கிறனால எப்பவுமே போகும்போது படைபலத்தோட தான் போவான். ஆனா அன்னைக்கு அவன் படைபலத்தோட போகல. ஏன்னா இவன் போறது தேனிலவுக்கு. தேனிலவுக்கு யாராவது படைபலத்தோட போவாங்களா? இல்ல. இப்ப இவன் காட்டுக்குள்ள போய் இருக்கும்போது என்னன்னா, மன்னர்களுக்கே பொதுவான வழக்கம் வேட்டையாடுவது என்பது ரொம்ப அவங்க விரும்பி செய்யக்கூடியது, வேட்டையாடுறதுங்கிறது. அப்போ இந்த மன்னன் வேட்டையாடுவதற்காக தன்னோட மனைவிட்ட சொல்லிட்டு வேட்டையாட போறான். இந்த மன்னன் போறார். போய் வேட்டையாடுறதுக்கு அவர் நினைக்கிறது என்னன்னா, ஒரு நல்ல ஒரு அழகான மிருகத்தை வேட்டையாடணும் அப்படின்னு நினைச்சு போறாரு. இவர் தகுந்த மாதிரி ஒரு மரத்துக்கிட்ட ஒளிஞ்சிருக்காரு. நீங்க அங்க ஏன்னா ஒரு நீச்ச நீர் குளம் இருக்குது, தண்ணி குடிக்க எப்படியாவது விலங்கு வரும், அந்த விலங்கத்தை நம்ம தாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி மறைஞ்சிருக்காரு மரத்துக்கு பின்னாடி. அதை எப்படி இலக்கியத்துல பதிவு செஞ்சிருக்காங்கன்னா, கார் கார் மிருகம் அப்படின்னு பதிவு பண்றாங்க. இந்த கார்னா ரொம்ப கருப்புன்னு அர்த்தங்க. கருகருன்னு இருக்கக்கூடிய ஒரு மிருகம் அந்த செடிகளுக்குள்ள அப்படி ஆள் உயரம் உயர்ந்து இருக்கக்கூடிய அந்த செடிகளுக்குள்ள பூந்துட்டு அப்படி ஒடியாருதான். இவர் என்ன நினைச்சிட்டாரு, மிருகம் தண்ணி குடிக்காம நம்மளை பார்த்துட்டு ஓடிருச்சுன்னா என்ன பண்றதுன்னு அந்த மிருகம் வரும் திசை நோக்கி அம்பு போட்டுறாரு.
கணை தொடுத்து விடுகிறார் அப்படின்னு பாட இலக்கியம் பதிவு பண்ணுது. அம்பு போட்டதுக்கு அப்புறம் அந்த அம்பு என்ன பண்ணிருங்க, வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு இலக்க போய் அடைஞ்சே தீரும். அப்படித்தான் அந்த மிருகத்தின் மேல குத்திருச்சு. ஆனா குத்துனதுக்கு அப்புறம் அந்த மிருகம் அம்மா அப்பான்னு கத்திருக்கு. இப்பதான் மன்னனுக்கு ஒரு சந்தேகமே வந்திருக்குது, நம்ம கொன்னது மிருகன மிருகத்தை கிடையாது, ஒரு மனுஷனை அப்படின்னு. இப்ப அந்த பாதிப்பு அந்த இடத்த நோக்கி அந்த மனிதர் போகிறார். போய் பாக்குறார், ஐயோ நம்ம அவசரப்பட்டு ஒரு மிருகன் நினைச்சு ஒரு மனிதனை கொன்னுட்டோமே அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது அந்த மனிதன் வந்து துடி துடிச்சு கீழே கிடக்குறான். அப்ப இவர் சொல்றாரு, நான் வந்து வேட்டையாட வந்த மன்னன்பா, நான் ஒரு மானோ அல்லது ஒரு கரடியோ யானையோன்னு தான் நினைச்சேன், நான் யானையை வேட்டையாடன்னு தான் வந்தேன், இங்க வந்து நீ செடிகளுக்குள்ள வரவும் எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லும் போது அந்த மனிதன் சொல்றான், நீங்க என்ன அம்பு போட்டு கொன்னது கூட தப்பு இல்லைங்க, எங்க அம்மாவும் அப்பாவும் கடைசியா என்கிட்ட ஒண்ணு கேட்டிருந்தாங்க, அதை செய்ய முடியாம நான் சாகறேங்கிற வருத்தம் தான் எனக்கு அப்படிங்கிறான். என்னப்பா உன் ஆசை என்ன சொல்லு, நான் நிறைவேத்துறேன்னு அந்த மன்னன் கேட்கிறான். அப்போ அந்த பையன் சொல்றான், எங்க அம்மாவும் அப்பாவும் குடிக்க தண்ணி கேட்டாங்க, அந்த தண்ணி எடுக்க தான் நான் அந்த குளத்துக்கு வந்தேன், இப்படி ஒரு விபரீதம் ஆயிருச்சுன்னு சொல்லிட்டு அந்த பையன் செத்து போயிட்டான். நல்லா பார்க்கணும், அந்த பையன் சாபம் தரல, சொல்லிட்டு செத்து போயிட்டான். செத்து போனோடனே மன்னன் பாக்குறான், ஐயோ கடைசி ஆசையா, சரி நம்ம கொண்டு போய் தண்ணி கொடுப்போம்னு சொல்லிட்டு அந்த தண்ணியை எடுத்துட்டு அப்பாவும் அம்மாவும் இருக்கிற அந்த குடிசையை நோக்கி மன்னர் போறாரு. இப்பதான் மன்னருக்கு இன்னொரு துயர சம்பவம் அங்க நடக்குது. என்னன்னா, பெற்றோருக்கு கண் பார்வை கிடையாது. அதாவது விழியின் பார்வை கொண்டு யாரு வர்றாங்க போறாங்கன்னு பார்க்க முடியாது. ஆனால் சத்தத்தை கேட்டு புரிஞ்சுக்குவாங்க, வர்றது மகனா அல்லது மிருகமா என்னன்னு புரிஞ்சுக்குவாங்க. இப்போ அந்த மன்னன் வர சத்தத்தை கேட்டு இவங்க இங்கிருந்து கேக்குறாங்க, யாருப்பா எங்க குடிசைக்கு வர்றது? குடிசைன்னு அவங்க சொல்லல, யாருப்பா எங்கள் இல்லத்துக்கு வருகிறதுன்னு அந்த பெற்றோர் கேக்குறாங்க. மன்னன் அப்படியே பக்கத்துல வந்து, உங்க பையன் தண்ணி கொடுக்க சொல்லி உங்களுக்கு கொடுத்தாரு, இந்தாங்க அந்த தண்ணின்னு சொல்லி தண்ணி கொடுக்குறாரு. இந்த தண்ணியை குடிச்சிட்டு அந்த பெரியவர் கேக்குறாரு, ஏப்பா என் பையனுக்கு ஏதாவது நீ பணி சம்பந்தமா வெளி வெளியில எங்க அனுப்பிச்சிருக்கிறியா? கதிரவன் மறைவதற்குள்ள அவன் வந்து விடுவானா? நல்லா விசாரிக்கிறாங்க. அப்போ மன்னன் அப்படியே மனசுக்குள்ள இப்பதான் மன்னன் குறுகுறாரு கொஞ்சம் கொஞ்சமா. எவ்வளவு பெரிய பேரரசன் ஏற்கனவே ஒரு தவறு பண்ணிட்டான்.
மனுஷனா மிருகமானு பார்க்காம அம்பு போட்டுட்டான். இங்க வந்து பார்த்தா கண் பார்வை இல்லாத தாய் தந்தையர். இன்னும் இவனுக்கு அந்த குற்ற உணர்ச்சி இவனை குத்துது. அப்படியே கூனி குறுகி நிக்கிறான். இவனை யா இந்த மன்னனை யாரும் அடிக்கல, யாரும் திட்டல, ஆனா கூனி குறுகி அப்படியே நிக்கிறாரு. அப்போ அவருக்கு நடந்த சம்பவத்தை அந்த பெற்றோர்கிட்ட இந்த மன்னன் சொல்லும் பொழுது அந்த தண்ணி குடிச்சிட்டு இருந்த அந்த கூளைய பெற்றோர் கீழே போட்டுட்டு அந்த மண்ணுல பிறண்டு உருண்டு அழுறாங்க. ஐயோ, நான் பெற்ற செல்வத்தை இப்படி நீ அநியாயமா போயிட்டானே, எங்களுக்கு தண்ணி கொண்டு வர போய் இறந்துட்டானேன்னு அவங்க ரொம்பவும் மனம் வேதனையோடு அந்த மண்ணுக்குள்ள எப்படி பிறல்றாங்க. அதெல்லாம் இலக்கியத்துல அப்படியே எழுதியிருக்காங்க. அந்த மண்ணுக்குள்ள அப்படியே உருண்டு பிறண்டு அவங்க அழுகிற அந்த சத்தம் எல்லாம் அப்படியே அந்த இலக்கியத்துல வரி வரியா எழுதுகிறார்கள். இப்போ அந்த மண்ணை வந்து அவங்கள சமாதானப்படுத்தி சொல்றான், நீங்க பொறுத்தரலும், நான் தெரியாம செஞ்சுட்டேன் இந்த பிழைய, இனிமேல் நான் தான் உங்களுக்கு மகன் அப்படின்னு சொல்லி இந்த மன்னன் சொல்றாரு. அப்ப அந்த பெற்றோர் சொல்றாங்க, ஏப்பா என் வலி உனக்கு புரியல, என் மகன் இறந்துட்டாங்கிறது உண்மை, ஆனா என் வலி உனக்கு புரியல, எங்களுக்கான வெளியே அவன்தாப்பா, எங்களுக்கு பார்வை கிடையாது, எங்களை வந்து பார்வை இல்லாத எங்களுக்கு பார்வையா இருந்து எங்களுக்கு எல்லா சேவைகளையும் செய்யக்கூடிய ஒருவன் இன்னைக்கு இல்லைங்கும் பொழுது என் வலி உனக்கு புரியல அப்படின்னு இந்த மன்னன் சொல்றான். இந்த மன்னங்கிட்ட இந்த பெற்றோர் சொல்றாங்க. அப்ப இந்த மன்னன் சொல்றான், இந்த வலியை நான் புரிந்து கொள்கிறேன், இந்த வலிய நான் புரிஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறான். அப்பதான் சொல்றாங்க இவங்க வந்து அந்த என்ன சொல்லி அதை சொல்றாங்க, அதை மன்னனே சாபமா ஏத்துக்கிறாங்கிற அந்த இலக்கிய வரி மட்டும் சொல்றேன் பாருங்க. இது எழுதியிருக்கிற இலக்கியம் வந்து கம்பராமாயணங்க. இந்த செய் இது வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நூறு செய்யுள்ள நான் படிச்ச செய்தியைத்தான் அதை உங்களுக்கு கொஞ்சம் இனிமையா சுருக்கி நான் ஒரு இருபது செய்யுளிலிருந்து தொகுத்து இங்க உங்களுக்கு நான் ஒரே ஒரு நான்கு வரி கொண்ட செய்யுள் தான் சொல்றேன். உங்களுக்கு வேணும்னா நீங்க அந்த செய்யுளை படிச்சு பாருங்க. அயோத்தி காண்டம், கம்பராமாயணத்துல வரக்கூடிய அயோத்தி காண்டம் செய்யுள் என்ன வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி அறுநூறுல இருந்து ஆயிரத்தி எழுநூறுக்குள்ள நான் சொன்ன செய்தி வரும். அந்த மன்னன் யாருன்னு கேக்குறீங்களா? அயோத்தி மன்னன் சக்கரவர்த்தி தசரதன் தான், ராமனின் மகன் தான். அப்படி அந்த என்ன சாபத்தை அவர் ஏற்றுக்கொண்டார்னா, அங்க பாருங்க, தாவாது ஒளிரும் குடையாய் தவறு இங்கு இது, நின் சரணம் காவாய் என்றாய் அதனால் கடிய சாபம் கருதோம்.
ஏவா மகனை பிரிந்து இன்று எம்போல், ஏவா மகனை பிரிந்து இன்று எம்போல் இடர் உற்றானை நீ போவாய். நான் எப்படி இந்த மண்ணுல கிடந்து இன்னைக்கு உருண்டு பிறண்டு என் மகன் என்னை விட்டு போயிட்டான் நான் புலம்புறனோ அதுபோல் நீயும் புலம்புவாய். அகல்வான், அடுத்த வரி பாருங்க, அகல்வான் என்ன பொன்னாட்டை போயினார், போயினார்னு சொல்றான். போயினாரால், நீ என்னதான் இருந்தாலும் உனக்கு இந்த சாபம் நீயும் ஏற்றுக்கொண்டாய், என் மகன் பிரிந்தது போல் உன் மகனும் பிரிவார் அப்படின்னு அந்த பெரியோர்கள் கொடுக்கும் சாபமே பின்னாளில் தசரத சக்கரவர்த்திக்கு பிறந்த ராமன் அவர்கள் காட்டுக்கு போகும் நிகழ்வு தொடங்குகிறது. இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த கம்பராமாயணம் நிகழ்வு வந்து எப்படி சில பேர் வந்து அது உண்மைங்கிறாங்க, சில பேர் அது வந்து கொஞ்சம் கற்பனை கலந்து எழுதப்பட்டதுங்கிறாங்க. இருக்கட்டுங்க. ஆனா இதுல இருக்கக்கூடிய ஒரு அறிவியல் நீங்க சிந்திச்சு பாருங்களேன். ஒரு நபர் உங்களை பார்த்து நீ வாழ்க்கையில முன்னேற மாட்ட, நீ வாழ்க்கையில ஜெயிக்க மாட்ட, உன்னால இன்னைக்கு எதுவும் முடியாதுன்னு அவங்க சொல்றதுனால எதுவும் பலிக்காது. அவங்க சொன்னதை நீங்க எடுத்துக்கிட்டு நான் எடுத்துக்கிட்டேங்கிற அந்த முடிவுக்கு நீங்க வந்துட்டீங்கன்னா தான் அது பலிக்கும். ஆக நீங்க உங்களுடைய நல்ல செயல்பாட்டுல கவனம் செலுத்துங்க. பிறர் தேவையில்லாத சொல்லக்கூடிய செயல்கள்ல காது கொடுத்து கூட கேட்காதீங்க. நீங்கள் காது கொடுத்து கேட்டால் அதுவே உங்களுக்கு சாபமாக அமையும். உங்களுடைய இலக்கை நோக்கி பயணிப்பதில் அதில் தோல்வியும் அடைவீர்கள். அதனாலதான் இந்த இலக்கியம் சொல்கிறது, சாபம் என்று ஒன்று கிடையாது, ஆனால் அதை நீங்கள் கே நீங்களாக எடுத்துக்கொண்டால் மட்டும்தான் அது பலிக்கும் அப்படின்னு இந்த இலக்கியமும் சொல்லுகிறது, இன்றைய அறிவிலும் சொல்கிறது. மேலும் இது போன்ற செய்திகள் எல்லாம் கேட்க எங்களுடைய சேனலை நீங்க Subscribe பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.